தமிழ்நாட்டுல இனிமேல் வறுமை இருக்காது, மக்களுக்கு தேவையான அத்தியாவசியத்துக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது, எந்த விதமான போராட்டமும் இனிமேல் இருக்காது. மருத்துவர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், இப்படி எண்ணற்ற போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக தேமுதிக திமுக கூட கை கோர்த்திருக்காங்க. இது மாபெரும் புரட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்திருச்சு அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் யாரும் நினைக்கல. ஆனா தேமுதிக தலைவரும் பொதுச் செயலாளருமான premalatha vijaykanth நினைச்சிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் காரணமே இந்த திமுக தாங்க. இந்த திமுக கூட கூட்டணி வைக்க முடியுமா? மக்கள் ஒருபோதும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு பேசின அதே வாயால இதுவரைக்கும் எங்கள் அண்ணன் எடப்பாடி அப்படின்னு சொல்லி வந்த பிரேமலதா இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலினோடு நாங்கள் இணைந்து பயணிக்கிறோம், மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வருவதற்கு நாங்கள் பாடுபடுவோம், உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்ச விஷயம் தேமுதிகவினர் மத்தியில மிகப்பெரிய அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு. என்னதான் இருந்தாலும் தலைவர் விஜயகாந்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அவரோட ஆன்மா இதை மன்னிக்காது, ஏற்றுக்கொள்ளாது, இந்த கூட்டணி ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு தேமுதிக கட்சியில இருந்தே பல பேர் இன்னைக்கு சமூக வலைதளங்களை கருத்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த கூட்டணி எதற்காக இப்ப வந்து premalatha vijaykanth தேர்வு செஞ்சிருக்காங்க, இந்த கூட்டணி உண்மையிலேயே இந்த கட்சிக்கு பாதகமா சாதகமா, இப்படி எண்ணற்ற கேள்விகள் அவங்களை நோக்கி எழக்கூடிய இந்த நேரத்துல இந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு உறுதியா சொல்றாங்க premalatha vijaykanth. தேமுதிக அப்படின்ற கட்சியோட வரலாறை பத்தி நம்ம ஏற்கனவே பல நேரங்கள்ல பேசியிருக்கோம். இந்த கட்சி துவங்கப்பட்டதுக்கு முக்கிய காரணம் ஐயா விஜயகாந்துக்கு திமுக கொடுத்த நெருக்கடி. நீங்க என்னதான் வந்து மக்கள் நலன், மக்கள் சேவை இதெல்லாம் சொன்னாலும் கூட ஆரம்ப கட்ட காலத்துல அவருடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சு திமுக அவருக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு விஜயகாந்த் அவர்கள் எப்படிப்பட்ட அறிக்கையெல்லாம் வெளியிட்டார் அப்படின்றத மக்கள் யாரும் மறக்க மாட்டாங்க. குறிப்பா தேமுதிக தொண்டர்கள் யாரும் மறக்க மாட்டாங்க. என்னுடைய கல்யாண மண்டபத்தை குடலை அறுத்து போடுற மாதிரி அறுத்து போட்டுட்டாங்க, இதை பார்க்கும்போது என் மனசு கொதிக்குது, இவங்களை எதிர்த்து தான் என்னோட அரசியல், எனக்கே இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்களே, அப்ப அப்பாவி பொதுமக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுப்பாங்க, அதனால மக்களுக்கு நான் சேவை செய்ய அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்ன ஒருத்தர், அதுக்கப்புறம் அவரோட உடல்நிலையில் ஏற்பட்ட பல பின்னடைவு காரணமாக இவங்க எந்த கூட்டணி அவர் விரும்பவே மாட்டாரோ, தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சி இருக்கவே கூடாது அப்படின்னு நினைச்ச கட்சி தான் இந்த அதிமுக. ஆனா சந்தர்ப்பவாத காரணமாக அதிமுக இருக்கக்கூடிய இன்றைய இபிஎஸ் அவர்கள் தன்னுடைய பலத்தை நிரூபிக்கணும், அதனால விஜயகாந்த் அப்படின்ற பெயர் நமக்கு தேவை, அந்த கூட்டம் நமக்கு தேவை, அந்த வாக்கை வாங்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்துக்கு பின்னாடி அவங்களோட கூட்டணி வச்சாங்க. ஆனா ஒருபோதும் கூட விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிய மரியாதையை கொடுத்தாங்கன்னு கேட்டா உறுதியா கிடையாது. அதுவே தேமுதிகவினர் மத்தியில மிகப்பெரிய அப்செட்டை கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக கூட கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்தப்ப, இல்ல இல்ல மக்கள் நல கூட்டணி தான் மக்களை பாதுகாக்கக்கூடிய கூட்டணி, திமுக கூட போனா அது மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு வச்சாங்க. அதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம், ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி தான் இவங்க அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க. நீங்க அதிமுக கூட கூட்டணி வச்சதே மிகப்பெரிய தவறு. இப்ப திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் premalatha vijaykanth பொது வெளியில சொல்ல முடியுமா? நீங்க தானே சொல்லியிருக்கீங்க, இத்தனை ஆண்டு காலம் அவங்களை எதிர்த்து எவ்வளவு கருத்துக்கள் பேசியிருக்கீங்க, எவ்வளவு போராட்டங்களை நீங்க முன்னெடுத்திருக்கீங்க, திமுக ஆட்சியில மக்கள் யாருமே மகிழ்ச்சியா இல்ல, எப்ப பார்த்தாலும் சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க. வெற்று அரசியல், விளம்பர அரசியல், அதுதான் இந்த திராவிட மாடல் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமியை இவ்வளவு நாள் அண்ணன் சொல்லிட்டு எந்த கட்சியாவது ரெண்டு பக்கமும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம பார்த்திருப்போமா? கிட்டத்தட்ட ரெண்டு பக்கம் இல்ல, பல பக்கம் பேசியிருக்காங்க. இது அவங்களே சொல்றாங்க, நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், ஆனா தொண்டர்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு நான் முடிவை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க இப்ப உண்மையிலேயே மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, உங்க தொண்டர்கள் தான் இந்த முடிவு எல்லாரும் எடுத்திருக்காங்களா? கடைக்கோடி தொண்டனோட முடிவு தான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்றீங்க. உங்க கட்சியிலிருந்து வெளியில வந்த பல மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க, என்ன பேட்டி கொடுத்தாங்க? நாங்க எல்லாரும் அந்நியார் கிட்ட சொல்லியிருக்கோம், தவெக விஜய் கூட போகலாம்னு நாங்க எழுதி கொடுத்திருக்கோம், அதுதான் எங்க எல்லாரோட விருப்பமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதை இல்லைன்னு மறுக்கிறீங்களா? இவ்வளவு நாளா திமுகவை கடுமையா பேசிட்டு வந்துட்டு இப்ப திடீர்னு அந்த கூட்டணி கூட போறீங்களே, நீங்க விஜயகாந்த் அவர்களோட தத்துவத்திலிருந்து நிலையம் தடுமாறிட்டீங்களா இல்லையா? இந்த கேள்வி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தேமுதிக தொண்டர்கள் என்ன விருப்பப்படுறாங்க? இன்னைக்கு சமூக வலைதளங்களை மொத்தமா திறந்தா கொந்தளிக்கிறாங்க. இப்படி ஒரு முடிவு அந்நியார் எடுத்துட்டாங்க, நாங்க எப்படி இதை தாங்கிக்க முடியும்? இதுல இன்னொரு சர்ச்சை பொருள் விவாதமா என்ன இருக்குன்னா, போற இடமெல்லாம் கட்சியில பதவியில இருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளர் திரு விஜயபிரபாகரன் எல்லா இடத்துக்கும் போறாரு, மாநாட்டுக்கு போறாரு, கூட்டங்களுக்கு போறாரு, இந்த இடத்துல ஏன் போகல அப்படின்னு மிகப்பெரிய விவாதம் எழுந்திருக்கு. இதை ஒருபோதும் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்? மக்கள் நலன் மக்கள் நலன் சொல்லிட்டு கட்சியை ஆரம்பிச்சுட்டு இப்ப தங்களுடைய சுய லாபத்துக்காக சுய தேவைக்காக எல்லாரும் சொல்லுவாங்க, கூட்டணி அப்படின்னு வரும்போது தேர்தல்னு வரும்போது பல கட்சிகள் பல விதமான பேரங்கள் பேசுவாங்க. இந்த கட்சி எனக்கு இவ்வளவு ஆஃபர் பண்றேன்னு சொல்றாங்க, நீங்க இவ்வளவு கொடுங்க அப்படின்ற டாக்ஸ் இருக்கு அப்படின்றது எல்லாராலையும் தெரியும். ஆனா யாராவது ஒத்துப்பாங்களா? ஓட்டுக்கு நாங்க யாருமே காசு கொடுக்கறது இல்ல அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களா இல்லையாங்க அப்படின்றது நம்ம மனசாட்சிக்கு தெரியும், எத்தனை வீட்டுக்கு என்னென்ன தேடி வருது அப்படின்னு. ஆனா அதை தொடர்ந்து இந்த எலெக்ஷன் நேரத்துல இதை வந்து மிகப்பெரிய ஒரு பிசினஸ் பார்ட்டியா மாத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பல கட்சிகள் இந்த கட்சியை வச்சு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் இந்த தேர்தல் நேரத்துல, எனக்கு இவ்வளவு சீட்டு கொடுங்க, இவ்வளவு காசு கொடுங்க, தொகுதியில செலவு பண்ணணும் அப்படின்லாம் பேசிட்டு பேச்சுவார்த்தை நீங்க தான் சொல்றீங்க, பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்துறோம். என்ன பேச்சுவார்த்தை நடத்துறீங்க? மக்களுக்கு திமுகனால ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன? கோடிட்டு உங்களால காட்ட முடியுமா? இனிமேல் பேச முடியுமா? இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? திமுகவுக்கு எப்படி நீங்க வாக்கு சேகரிப்பீங்க? அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, சரியான திட்டங்களே வந்து சேரல, எனவே திமுக ஆட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்ப இவ்வளவு நாளா இந்த பக்கம் நின்னுட்டு திமுகவை குறை சொல்லிட்டு இருந்தீங்களே, அப்ப உங்க நிலைப்பாடு என்ன? உங்களுடைய தேவைக்காக சுய லாபத்துக்காக கட்சி நலன் அப்படின்னு ஒண்ணு சொல்றீங்க, அப்ப மக்கள் நலன்ற எதுவுமே கிடையாதா? தத்துவம், கொள்கை, கோட்பாடு எதுவுமே கிடையாதா? ஆரம்பத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம், இருபது வருஷத்துல ஐயா விஜயகாந்தை இந்த அளவுக்கு வீழ்ச்சிக்கு, அவரோட ஹெல்த் கண்டிஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனாலும் அவரை மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையாளன் போல சித்தரிச்சது இந்த ஊடகம் தான். அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது இந்த திமுக திரு வடிவேலை வச்சு வடிவேலை வச்சு எவ்வளவு தூரத்துக்கு தரம் தாழ்ந்து அவரை விமர்சனம் பண்ணாங்க. ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும் அரசியல்ல, ஆனா அவர் எந்த மாதிரி விமர்சனங்களெல்லாம் பண்ணாரு, அவரை பேச விட்டு ரசிச்சதுதான் இந்த திமுக. இன்னைக்கு அந்த திமுக கூட போய் கை கோர்த்திருக்கீங்களே, உண்மையிலேயே விஜயகாந்த் அவர்களை இவங்க பண்ணதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு.
எல்லாருக்கும் தோணுதே, இது உங்களுக்கு தோணலையா? ஐயா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் கம்பீரமா கர்ஜிக்கக்கூடிய ஒருத்தர் எந்த இடத்துல சமரசமா இருக்காரா? அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் என்னைக்காவது சொல்லியிருக்காரா, நான் கலைஞர் மேல அன்பு வச்சிருக்கேன், பற்று வச்சிருக்கேன், பாசம் வச்சிருக்கேன், அதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கட்சியோட நான் கூட்டணிக்கு போவேன்னு சொல்லியிருக்காரா? இவங்க சரியான ஊழல் கூட்டம், கொள்ளையடிக்கிற கூட்டம், இவங்களோட கூட்டணி எல்லாமே ஊழல் பண்றதுக்கு மட்டும்தான், அதுக்கு தான் இவங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்காங்க, அதனால ஒருபோதும் நான் அவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பேசின விஜயகாந்த் இன்னைக்கு அவர் இல்லை அப்படின்னு உடனடியாக இந்த கூட்டணியில போய் நீங்க கை கோர்த்து நிக்கிறீங்க. இது தேமுதிகவுக்கு பின்னடைவு மட்டும் இல்ல, இதோட இந்த கட்சிக்கு வீழ்ச்சி பாதையில போய் இந்த முடிவுரை எழுதிரும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. எல்லாரும் கேட்கறாங்க, தேமுதிகவுக்கு எத்தனை சீட்டு கொடுப்பாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு எடுப்பாங்க அப்படின்னு. ஏற்கனவே அவங்களோட டேட்டா சொல்லுது, அவங்க பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அதாவது அரை விழுக்காடு தான் வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. திரு டி டி தினகரனோட சேர்ந்து எதிர்கொண்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை. அதுக்கடுத்து அவங்க எந்த இதுலையுமே ஜெயிக்க முடியல. இப்ப திமுக கூட இவங்க போயிருக்காங்க, அதிகபட்சம் பத்து சீட்டு கொடுக்க முடியும். ஆனா அந்த பத்து சீட்லையும் பாதிக்கு பாதி இவங்க ஜெயிப்பாங்கன்னு கேட்டா உறுதியா தெரியல. ஏன்னா கள நிலவரம் அந்த மாதிரி தான் இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் திமுக இவங்களை பயன்படுத்திட்டு இதோட இந்த தேர்தலை இவங்க காலியாயிருவாங்க அப்படின்றத உணர்ந்ததுனாலதான் அவங்களை ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தி உள்ள இழுத்துக்கிட்டாங்க. பல விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு இந்த கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்களோ அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வருத்தமா இருக்கு. இதை தேமுதிக தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய தொண்டர்கள் உண்மையிலே குமுறிட்டு இருக்காங்க. அதே போல இன்னும் பல தொண்டர்கள் இன்னும் வந்து நமக்கு மிகப்பெரிய வெற்றி அமையும், நம்ம வந்து கட்சி வந்து அடுத்த பாதையை நோக்கி செல்லும்னு காத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே திரு வைகோ அவர்கள் போல சரியான நேரத்தில் தவறான முடிவுகளை எடுத்து அழிவு பாதைக்கு இந்த கட்சியை கொண்டு செல்கிறார்களோ அப்படின்ற அச்சம் ஒரு சாமானியனாக ஐயா விஜயகாந்தை நேசிக்கக்கூடிய ஒருவனாக எனது பார்வையாக உள்ளது. திருமதி premalatha vijaykanth ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் அப்படின்ற பெயருக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளமும் மிகப்பெரிய வரவேற்பும் மக்கள் மத்தியில இன்றளவும் கூட இருக்கு. எப்படி வந்து விஜயகாந்த் அவர்களை அந்த அளவுக்கு இந்த ஊடகம் வந்து அவரை காயப்படுத்துச்சோ, அவரை அவமானப்படுத்துச்சோ, புறம் தள்ளுச்சோ, அதையெல்லாம் தாண்டி அவரோட மறைவுக்கு பின்னாடி அவரை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மக்களுமே புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளும் சேர்ந்து தவறு பண்ணிட்டோம், அவசரப்பட்டு ஒரு நல்ல மனிதனை நம்மளுமே இழந்துட்டோம் அரசியல்ல அப்படின்னு. ஆனா இருக்கக்கூடிய தவ ஆனா வெளிவரக்கூடிய தகவல்கள் எல்லாமே திரு விஜயகாந்த் அவர்கள் பல நிர்பந்தத்தின் காரணமாக தான் பல தவறான முடிவுகள் எல்லாமே எடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட அவருக்கு கூட்டணி போறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனா குடும்பத்தில் ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆகட்டும், பதினாறு, அதுக்கப்புறம் ஒரு கூட்டணி கூட்டணின்னு போனாரு. உறுதியான முறையில ரெண்டாயிரத்தி ஆறுல எவ்வளவு பெரிய ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் அவர் உருவெடுத்தார் அப்படின்றது அன்றைய காலகட்டத்தில் அரசியலை கவனிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பது, பதினொன்னு, பதினாறு, பத்தொன்பது இது எல்லாமே அவங்களோட கிராஃப் அப்படியே கீழே கீழே இறங்கி போயிருச்சு. இறங்கி போனதுக்கு அப்புறம் கூட அந்த கட்சியை வந்து சரியான பாதையில மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தற்சமயத்துக்கு இந்த கட்சியை உயிர்ப்பிக்கணும், இந்த கட்சிக்கு வந்து ஒரு வாழ் வாழ்வு கொடுக்கணும், அதனால இந்த நேரம் மட்டும் இந்த முடிவு எடுத்துக்கலாம்னு ஒரு டெம்பரரி சொல்யூஷனை நோக்கி நோக்கி பயணம் பண்ணி பெர்மனண்டா இந்த கட்சியை க்ளோஷருக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்ற பார்வையுமே அரசியல் விமர்சகர்கள் பலருமே வைக்கிறாங்க. இனிமேலாவது இந்த கட்சியை எவ்வளவு கீழே கொண்டு போக முடியுமோ கொண்டு போயாச்சு. ஆனா இதுக்கப்புறம் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது மேலே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் ஒட்டுமொத்த தேமுதிக தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.